அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அன்புள்ள சகோதரர்களே, தொடர்ச்சியாக வாரந்தோறும் புதன், வெள்ளி, சனி ஆகிய தினங்களில் இஷா தொழுகைக்கு பிறகு குர்ஆனை ஓதக்கூடிய பயிற்சியை தொடர்ச்சியாக பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதில் நம்மள்ட்ட இரண்டு வகையான வகுப்புகள். ஒன்று தனிப்பட்ட முறையில் ஓதக்கூடிய பயிற்சி, இப்போ அதை நம்ம முடிச்சிட்டோம். இப்போ பொதுவாக எல்லோரும் கலந்துரையாடக்கூடிய ஒரு வகுப்பான மஹ்ரஜ் பிராக்டிஸ், எழுத்துக்கள் எங்கெங்கிருந்து எப்படி வருது அப்படிங்கிறத குறிப்பாக தினம்தோறும் நம்ம ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா அதிலிருந்து நம்ம பயன்படுத்தி எப்படி நம்ம ஓதணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இறுதியாக நம்ம எந்த வசனம் வரையும் பார்த்தோங்க சூரா ஃபாத்திஹாவில், அதோட நம்ம பார்த்துருக்குறோம். சரிங்களா? அப்போது இன்னைக்கு அதை ஒரு ரீகால் பண்ணிட்டு அடுத்த வசனங்களிலிருந்து எப்படி எப்படி நம்ம அந்த மஹ்ரஜில் காமன் மிஸ்டேக் வருது, பொதுவான மிஸ்டேக்குகள் தவறுகள் எப்படி நிகழுது, அதை நாம் எப்படி சரியான உச்சரிப்போடு நாம் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
இதனுடைய காமன் மிஸ்டேக் என்னென்ன வருதுங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். முன்னாடி இரண்டு வகுப்புகளில் சொல்லியிருக்கிறோம். நேரையில் பார்க்குறவங்களும் முன்னாடி ரெண்டு வீடியோ பார்த்தோன்னு சொன்னோம்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين.
சரிங்களா? அதுக்கடுத்து இந்த வசனத்திலிருந்து நம்ம பார்க்கணும். அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم.
அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم.
அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم.
இந்த ராவை நம்ம கொஞ்சம் உயர்த்தியவாறு அர்-ரஹ், சரிங்களா? அர்-ரஹ் அர்-ரஹ் தாழ்த்தியவாறு சொல்லக்கூடாது. அர்-ரஹ் அர்-ரஹ், அதில் ஒரு மிஸ்டேக் வரும். ரெண்டாவது வரக்கூடிய தொண்டை எழுத்தான ஹா, ஹாவுடைய மஹ்ரஜுங்க நடு தொண்டையிலிருந்து காற்றை தள்ளியவர் நம்ம சொல்லணும். அப்போ ஹா நம்ம சொல்லாம எஹ்ன்னு சொல்லாம அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் சொல்லக்கூடாது. எப்படி தமிழ்ல வந்து அப்துல் ரஹ்மான் அந்த இடத்துல கூ போட்டுறாங்க, அந்த மாதிரி ரஹ்மான் இர் ரஹீம் அப்படிம்பாங்க, தப்பு. அப்ப எப்படி சொல்லணும்? ரஹ் அந்த கா அந்த எஹ்ங்கிற அந்த சுக்குன்னு வச்சதுல வந்து காற்றை தள்ளியவாறு பொறுமையா சொல்லணும். எஹ் அப்படின்னு போயிடக்கூடாது. ரஹ்மான் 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 அப்படி போகக்கூடாது. ரஹ்மான் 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 நிர் நிர் ரஹீம்
رحيم
நிர் ரஹீம்
الرحيم
அர் ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم
இதுக்கு என்ன அர்த்தம்? அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். சரிங்களா? அவன்தான் அளவே இல்லாமல் அந்த அளவிற்கு கருணை பொழியக்கூடியவனாகவும் அன்பு செலுத்தக்கூடியவனாகவும் இருந்து கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிற அர்த்தம். சரிங்களா? அதுக்கடுத்து மாலிகி யௌமித்தீன்,
مالك يوم الدين
மாலிகி யௌமித்தீன்,
مالك يوم الدين
மாலிகி யௌமித்தீன்.
مالك يوم الدين
சரிங்களா? வந்து மாலிகி அப்படி சொல்லக்கூடாது. மாலிகி ரொம்ப தாழ்த்தி சொல்லக்கூடாது, மேலிக்கின்னு சொல்லக்கூடாது. மாலிகி. சரிங்களா? மாலிகி. இந்த காஃப் வந்து நார்மல் காஃப் தான். அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, இறுதி நாக்கிற்கும் மேல் தொண்டைக்கும் அதுக்கு முன்னால் வரக்கூடியதுதான் காஃப்னு சொல்லுவாங்க. ரொம்ப டீப்பா போய் குழப்ப வேண்டாம். அந்த காஃப் நம்ம இறுதி சொல்லுவோம், இது காஃப். இப்ப மாலிகி பொதுவா உயர்த்தக்கூடிய லெட்ரு வந்து அது கசர் பெற்று வந்தால் நம்ம எப்படிதான் சொல்லுங்க, தாழ்த்தி தான் சொல்லுவோம். தீனா தீ தான், கி தீ கி அப்படி சொல்ல மாட்டோம். சரிங்களா? அது கவனமா இருக்கும். அப்போ மாலிகி
مالك يوم الدين
யௌ, இந்த இவ்வுங்கிறது யௌ யௌ எவ்வு எவ்வு அப்படி அழுத்தக்கூடாது. இவ்வு இவ்வு அவ்வு பவ்வு தவ்வு அப்படி சொல்லக்கூடாது. அந்த இவ்வு நம்ம அழுத்தும் போது கூட ஔ பௌ தௌ இது ஒரு முறை இருக்கு. நம்ம எப்படி ஓதுவோம்னா ஆ இவ்வு அவ்வு பவ்வு தவ்வு. இப்போ எவ்வு மீ அப்படின்னு சொல்லக்கூடாது. யௌ அதை நம்ம அழுத்தும் போது சாஃப்டா இருக்கும். யௌ சுக்குன் வச்ச லெட்டர்கள் எல்லாமே ஒரே மாதிரி அழுத்த மாட்டோம். ஏ இபு தொட்டுட்டு எடுப்போம். இபு இத் இத். அப்புறம் காத்தை தள்ளியவார் is is. ஜீம் வரும்போது ஏஜ் ஏஜ், பவுன்சிங் லெட்டர் அப்படி தொட்டுட்டு எடுப்போம். ஏஜ் எஹ் அப்படி சொல்லலாமா? எஹ் எஹ் எஹ். அதுக்கடுத்து இது இஸ் எர் is is இஷ். நம்ம எப்படி படிப்போம்? இ இக்கு இப்பு இத்து இசு இஜ்ஜு எப்படி கூடாது. ஒவ்வொரு லெட்டருக்கும் காற்றை தள்ளி அது ஒரு டீப்பா படிக்கக்கூடிய ஒரு இது. நம்ம அதை தஜ்வீதுக்குள்ள இனி ஆழமா போகும்போது அதோட படிப்போம். ஆனா உங்களுக்கு நம்ம நார்மலா நான் அதெல்லாம் சொல்லலை. அஞ்சு லெட்டர் பவுன்சிங் லெட்டர் அது மட்டும் கவனிச்சுக்கோங்க. தொட்டு விட்டுட்டு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றதெல்லாம் வந்து அப்படி அழகான முறையில் நிறுத்தி அழகான முறையில் கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அப்போ யௌ மித்தீன், தால் மேல ஷத்தா வந்திருக்கனால தீன், யௌமித்தீன். சரிங்களா? அப்போ ஓகே தானே இந்த வசனம்? அதுக்கடுத்து மாலிக் யௌமித்தீன்னா என்ன அர்த்தம்? தீர்ப்பு நாளின் அதிபதி. நாளை மறுமையில் இருக்கக்கூடிய தீர்ப்பு நாளின் அதிபதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருந்து கொண்டிருக்கின்றான். அதுக்கடுத்து இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
إياك نعبد وإياك نستعين.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
إياك نعبد وإياك نستعين.
நஸ்தஈன் சொல்லக்கூடாது, நஸ்தஈன் சொல்லக்கூடாது. சரிங்களா? திரும்ப நான் கரெக்ஷன் கொடுப்பேன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
إياك نعبد وإياك نستعين.
இப்போ என்னென்ன மிஸ்டேக் வரும்னு சொன்னோம்னா, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த ஹம்சா கசர் இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம நிறைய பேர் சொல்ல மாட்டோம். ஈயாக்க அப்படின்ட்டுருவோம். அது எங்கேருந்து வருதுன்னு சொன்னால் கீழ் தொண்டையிலேருந்து வருது. ஏ ஏ ஒரு எழுத்துடைய இடம் எங்கே இருக்குன்னு அக்யூரேட்டாக தெரியணும்னா அதை அதை வந்து சுக்குன்னு வச்சு சொன்னீங்கன்னா தெரிஞ்சிடும். ஏ அப்போ இ இ இ இ அப்போ ஈயாக்க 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 நஅபுது. இந்த ஐங்கிறது நடு தொண்டையிலிருந்து நஅபுது நஅபுது. சரிங்களா? அந்த ஐன்ல கான்சன்ட்ரேட் பண்ணும். அதுக்கப்புறம் வ ஈயாக்க வ ஈயாக்க நஸ்தஈன். நஸ் சீன் நஸ்த நஸ்தஈன் நஸ்தஈன் சொல்லக்கூடாது. ஏன் சொன்னா தாங்கிறது தாழ்த்தி சொல்லல. நஸ்தஈன் நம்ம இந்த தாங்கிற வகையை பார்த்துருக்கோம். த தோ த த நாலு நாலு இடங்கள்லேருந்து வருது. அப்ப இந்த தாங்கிறது மேல் பல்லின் பின்பக்கம் தொட்டு, நுனினாவு மேல் பல்லின் த. அப்போ நஸ்தஈன் நஸ்தஈன் என்ன அர்த்தம்?
نستعين نستعين.
ஈயாக்க நஅபுது, இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். ஆனா இத இத தினந்தோறும் தொழுகையில ஓதுறாங்க, உன்னிடமே உதவி தேடுகிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? இணை வைக்கிறாங்க. அப்ப அந்த சூறாவுடைய அர்த்தத்தை அவங்க புரியல. அந்த அர்த்தத்தை புரியாதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா உதவி தேடுதல் என்ன வரும் பொழுது அதை புரியாமையே ஓதுறாங்க, புரியாம ஓதுறாங்க. இன்னொன்னு வந்து என்ன பண்றாங்க, அது மஹ்ரஜா ஓதுறது இல்ல, ஏதோ அப்படியே ஓதுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்போ மூணு வருஷம் நம்ம படிச்சிருக்கோம், சரிங்களா? இன்னொரு டைம் ரிப்பீட் பண்ணுவோம். அர் ரஹ்மானிர் ரஹீம்
الرحمن الرحيم.
மாலிகி யௌமித்தீன்
مالك يوم الدين.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
إياك نعبد وإياك نستعين.
சரி, ஒரு ஒருத்தர் அப்படி சொல்றீங்களா? சொல்லி கரெக்ஷன் கொடுத்துட்டு இதை நம்ம இந்த செஷனை முடிச்சுக்கலாம், சரிங்களா? போதுங்க.
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين.
இல்லை இன்னொன்று என்னன்னா, இய்யாக நஅபுதுன்னு அடுத்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்றதுக்கு அந்த டைம் எடுக்கும்போது இய்யாக நஅபுது அப்படின்னு நீட்டுவோம். நீட்டக்கூடாது. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். ஓகே, சரிங்களா? அடுத்து நிஜானா
الرحمن الرحيم. مالك يوم الدين.
மாலிகி
مالك يوم الدين. يوم الدين.
யௌமித்தீன்
إياك نعبد وإياك نستعين.
நஸ்தஈன். ஓகே, அஹ்சன்த். ம்
الرحمن الرحيم.
அர் ரஹ்மானிர் ரஹீம் நீட்டக்கூடாது, அவ்வளோ நீட்டக்கூடாது. அர் ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم.
ம்
مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
ம் அடுத்து
الرحمن الرحيم.
ரஹீம்.
الرحمن الرحيم. مالك يوم الدين.
إياك نعبد وإياك نستعين.
அடுத்து அர்ஷத்.
الرحمن
அர்-ரஹ்ம அர்-ரஹ் அர்-ரஹ்
الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
இய்யாக
نعبد وإياك
ம் வ வ ஐயான்னு சொல்லி ஐன் வந்துருச்சு, அதனால வ ஐயா வ இ.
وإياك نستعين.
ம் அடுத்து
الرحمن الرحيم.
அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
சரி, சரிங்களா? அப்போ நாலு வசனங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னும் மூணு வசனம் இருக்கு. சரிங்களா? இன்ஷால்லா அதை பரிபூர்ணமாக அடுத்த வகுப்புகளில் பார்த்துட்டு முழுமையாக அந்த சூரா ஃபாத்திஹாவை நம்ம நல்லா பார்த்து ஓதணும். அதுக்கடுத்து பார்க்காம மஹ்ரஜா ஓதணும். சரிங்களா? அது ஒன்று. அது முடிச்சதுக்கப்புறம் சின்ன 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 துணை சூறாக்கள் அப்படின்னு சொல்லி ஃப நாசு ஃபலக் இஹ்லாசு அப்படின்னு ஒரு ஒரு பன்னெண்டு சூறாக்கள் அது அப்படியே தர்த்தீபாக போகும். சரிங்களா? எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன என்னதாங்க இருக்கு? மஹ்ரஜ். இந்த மஹ்ரஜ் இடம் எங்கிருந்து வருது வருது அப்படிங்கிறத தெரியணும். அதுக்கடுத்தடுத்து எந்த இடத்த நீட்டணும், எந்த இடத்த குறைக்கணும் அப்படிங்கிற அந்த நீட்டுதல் அளவுகள், அந்த மத்துடைய அந்த நீட்டக்கூடிய இடங்கள்லாம் வருது பார்த்தீங்கன்னா, இந்த மத்துல்லீன் மத்து அதெல்லாம் வரும்ல, அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அதெல்லாம் ஒரு சட்டங்கள் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு மஹ்ரஜ், அதுக்கடுத்து சிஃபாத், அதுக்கடுத்து கவாயிப் அப்படிங்கிற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் முடித்துக்கொள்வோம். ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.